கிளப்புங்கள்.
எத்தனை வாட்டி பார்த்தாலும் சலிக்க மாட்டேங்கிறாளே.
ஏங்க அது எதுக்கு தனி தனி டயட்டா இல்ல ஓவரால் ஒரே டயட்டா?
உன்னையெல்லாம் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணதுக்கு ஒரு எருமை மாட்டையாவது கல்யாணம் பண்ணிருக்கலாம்.
இந்த அவமானம் உனக்கு தேவையா?
சொந்தத்துல கல்யாணம் பண்ண கூடாது தெரியும்ல?
ரொம்ப ஓவர் அடுக்குற போட்ட வாயில பல்லெல்லாம் பொறி மாதிரி சதறிடும்.
டார்ச்சர் பண்ற ராஸ்கல். விட்டா கிறுக்கு நாச்சிரி வாங்கி போட்டுருக்கு. கடைசில பல்ல ஏன் வேலைக்கு வந்து ஏன் உசுர வாங்குறீங்கடா?
நேராக நேராக பேச ரொம்ப ரண கொடூரமா இருக்கேன். கொஞ்சம் ஓவரா தான் போய்கிட்டு இருக்கோம். போவோம், என்ன பண்ணிடுவானுங்க?
கூலி மிச்சம் மாமனும் இந்த வேலைக்கு சத்தம் பத்தியா? என் புத்திய செருப்பாலேயே அடிக்கணும்டா.
ஆமா, ஆத்துல இல்லையா?
எப்படி கண்டுபிடிச்சல் நாயுடு?
தெரிகிறது, தலை தலைய புடவை கட்டிட்டு தலை நிறைய பூ வச்சுட்டு நிக்கிற பொழுது.
குயின தேடி வந்தான் கிங்கு.
நானும் சேர்ந்த ஒரு கலாச்சார கலவை.
పడుకోలేను, పడుకున్నా నిద్రే రాదు, నిద్రొస్తే కలలే.
இதை எவ்வளவுக்கு எவ்வளவு கீழே இறக்குறியோ அவளுக்கு அவ்வளவு அட்வான்டேஜா இருக்கும்.
இது ஓன் போர்டுல டீ போர்டுனே ஆல் இந்தியா பர்மிட்னே.
కలలో కలలోన నవ్వే నువ్వు జుమ్ జుమ్ మాయా.
இந்த மாதிரி மோசமான ஆளை நான் பார்த்ததே இல்ல. அசிங்கமா இல்ல?
சந்து சந்தா அலைஞ்சுகிட்டு இருக்கு, அது நமக்கு சரிப்படாது.
ஹாய், என்னங்க இன்னும் கிளம்பலையா? ஆடி மாசம் வந்தாச்சு. This is the best.
என்ன வாய், என்ன வாய், தோல் வாயிடா தெரியல. லூசுரா?
லூஸ் இல்லனே, mental.
Best time to shop. அதுவும் நம்ம டைம்ஸ் ஆடி ஃபெஸ்டிவல்ல நமக்கு பிடிச்ச எல்லா பிராண்ட்ஸ்லயும் நிறைய டிஸ்கவுண்ட்ஸ் அண்ட் ஆஃபர்ஸ்னு.
வாய மூடுறா பிளாஸ்டிக் வாயா.
ஏண்டி பைத்தியக்காரச்சி பைத்தியக்காரச்சி.
டேய், அந்த டிராபிக்கை க்ளீன் பண்ணு. Very good.
இந்த சீபா Dress நல்லா இருக்கு மேடம். நான் கூட தீபாவளிக்கு இதுல பேண்ட் தைக்கலாம்னு இருக்கேன்.
சோபனா, நான் உன்ன ஓப்பனா சீக்கிரம் பாப்பனா.
தூக்குதுங்க.
அதான்
மச்சான், இதாண்டா நான் கல்யாணம் பண்ணிக்க போற பொண்ணு. எங்களுக்கு கல்யாணம் அத்த வாரம் வந்துருண்ணே.
எப்படி புகரு சும்மா கும்முன்னு.
வாழ்த்துக்கள் மச்சான், நீ ரொம்ப லக்கி கேர்ள்மா.
ஏன்?
இப்ப நான் சொல்லி தந்த மேட்டர்லாம் சொல்லும் போது நீயும் கற்பனை பண்ணி ஒரு ஏழு எட்டு பிட்ட சேர்த்து போட்டு விட்டுவா.
அவன் இது வரைக்கும் ஒரு முப்பது நாற்பது பொண்ணு லவ் பண்ணிருப்பான். ஆனா உன்னதான் கல்யாணம் பண்ண தோணி இருக்கு பாத்தியா?
ஏய், இப்ப அவனுக்கு உன்னை கேட்டானுங்களா இல்ல நான் தான் உன்னை சொல்ல சொன்னா? அவளுக்கு தெரியாதுடா.
மச்சான் மச்சான் சாரிடா மச்சான்.
என்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன்.
எப்பவுமே உன் கூட தானே சரக்கு அடிப்பேன். இன்னைக்கு தனியா அடிச்சேனா அதான் போதையில உளறிட்டமா.
சொல்லவா சொல்லவான்னு தான் எல்லாத்தையும் சொல்லிட்டியே. நானாவது அடியில காந்தம் வச்சேன், நீ எனக்கு ஆப்பு வச்சிட்டிய.
எதுக்கு போனை க்ளோஸ் பண்றடா? போனை இன்னும் நல்லா நோண்டு, சரியா?
தெய்வமே தெய்வமே நன்றி சொல்வேன் தெய்வமே.
மணி காலையில பத்து தான் ஆகுது, ஏன் இப்பவே எழுந்துக்கிற? ஒரு பன்னெண்டு மணிக்கா எழுந்துக்கோடா தங்கம்.
மாண்ணா சும்மா இல்லடா, அவ இல்லேன்னா யாரும் இல்லடா.
நீ எதுக்கு முடிய இவ்ளோ நீட்டுக்கா வளர்க்குற? இத்தனோண்டுக்கா வெட்டிக்கோடா தங்கம், இப்ப அதுதான் ஸ்டைலு.
எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் உங்களுக்கே நான் மகனா பிறக்கணும்.
என்ன தங்கம், கனவு முடிஞ்சிருச்சு, எழுந்து வேலையை பாரு.
மன்னா என்ன தூங்கி விட்டேனாம், அதை பெரிய துக்கமாக பேசுகிறார்கள்.
படனே லகி ஹை.
உனக்கு ஷாக்கா இல்ல? எனக்கு ஏற்கனவே ஷாக்காயிருச்சு.
இத பத்தியா? அவன் குரு குரு குருன்னு ஏதோ மாதிரி பாக்குறான்.
கடாக்கே கி சர்தி.
வாயை பத்தி தூக்கிட்டு போய் கண்ணெல்லாம் கட்டிட்டு தென்னந்தோப்புல மொத்த துணியை உருவி.
ஏண்டா தம்பி, பதினெட்டு வயசு தான் ஆகுது, அதுக்குள்ள வேலைக்கு வர?
என்னென்ன பண்றது, குழந்தைக்கு ஃபீஸ் கட்டணும்.
எனக்கு வாழவே பிடிக்கல. நான் போறேன் நான் போறேன் நான் போறேன் நான் போறேன் போறேன் போறேன்.
No marriage.
No marriage.
அண்ணா சாக்லேட் எடுத்துங்கண்ணா.
ஏன்டா?
எனக்கு மூணாவது குழந்தை பிறந்திருக்கு.
Your name?
Kalyana Sundaram.
Kalyana Sundaram. Kalyana Mangali.
ஆமா, என்ன சாக்லேட்?
மச்சான் மச்சான் வெளியே வாடா, ஏரோப்ளேன் போகுது.
ஏரோப்ளேனா?
கல்யாணம் ஆயிடுச்சா?
ஆகல, அதுக்கு என்ன?
எப்படி ஆகும்?
நான் டெய்லி என்னென்ன சப்ளிமெண்ட் சாப்பிடுவேன்னு பாப்போமா? காலையில எழுந்ததும் ப்ரோபயோட்டிக் சப்ளிமெண்ட், சாப்பிட்டதும் ஃபைபர் சப்ளிமெண்ட் எடுத்துப்பேன். அப்புறம்
இப்பவே கண்ணை கட்டுது.
அப்புறம் multi vitamin tablet. Work out பண்ண எனர்ஜி தேவை, அதுக்காக pre work out supplement. Work out முடிச்சுட்டு நான் ஒன் ஸ்கூப்
போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
ஆஃப் வே புரோட்டீன் எடுத்துக்குவேன். நைட் தூங்க போறதுக்கு முன்னாடி fish oil and vitamin D எடுத்துட்டு தூங்கிடுவேன்.
இனிமே உன் வாழ்க்கையில சோறே திங்க மாட்டியா?
நீ எல்லாம் பிறந்ததே ஒரு சாபக்கேடு. முடிஞ்சா இன்னைக்கே போய் செத்துரு, மறுபடியும் பிறந்து வா.
இவங்க தானா? ஆளை பார்த்தா ஃபேமிலி மாதிரி இருக்காங்க, இவ்வளவு ஓப்பனாவா கூப்பிடுவாங்க?
வாழைப்பழம் எல்லா சீசன்லயும் கிடைக்கும், ஆனா மாம்பழம் கிடைக்கவே கிடைக்காது.
மூஞ்சி மட்டும் தான் வேலை செய்து மத்ததெல்லாம் அப்படியே இருக்கு.
இந்த மாதிரி பொண்ணுங்களாம் எங்க இருக்கிறாங்க? ரோட்ல பார்க்கவே முடியறது இல்லையே.
குடும்பத்துக்கேத்த குத்து விளக்கு நீதாம்மா. டே மச்சான் அழகேந்திரா, உன் தங்கச்சி எனக்கு ஓகேடா.
லாக் ஆகி போச்சே, இது எப்படி ஓபன் பண்றது?
எல்லா ரூட்டும் தெரியும்டா. இப்படி இருந்தாலும் கேப் இருந்தா போதும், அதை வச்சு நம்ம ஓபன் பண்ணிடலாம்.
என்னடா இது, மதுரைக்காரனுக்கு வந்த சோதனை.
இதுக்கு போய் ஃபீல் பண்ணிக்கிட்டு.
டேய் டேய் சோழமுத்தா போச்சா?
யாருமே விளையாட்டா இருந்தாலும் எனி டைம் அலாட்டா இருப்பான்டா. இப்ப பார்.
சார், நீங்க எங்கேயோ போயிட்டீங்க சார்.
அவ்வளவுக்கு கிரைண்டரா கிரைண்ட்.
அது ஓகே, நீ பிரபானா ஆனா
നാട്ടിൽ വന്ന പെൺകുട്ടി സുന്ദരമായിട്ടുണ്ട്.
டேய், செம்ம பிக்கரா இருக்குடா.
கமர்ஷியல் பில்டிங் வாடகைக்கு ஜிஎஸ்டி போட்டிருக்காங்க. இதுக்கு போய் போராட்டம் பந்துன்னு பண்றானுங்க பைத்தியக்காரனுங்க.
அறிவு கெட்டவனுங்க, எவ்வளவு பெரிய ஒரு விஷயத்தை கேட்டு.
இவனுக்கு உண்மையிலே அறிவில்லையா இல்ல அறிவில்லாதவ மாதிரி நடிக்கிறானே தெரியல.
கடை வாடகைக்கு ஜிஎஸ்டி போட்டா அது யார் கட்டுவா?
ஓனர் தான்.
ஓனர் கையில இருந்தா போட்டு கட்டுவாரு. வா.
என்ன
வாடகை அதிகம் பண்ணுவாரு. வாடகை அதிகம் பண்ணா கடைக்காரர் என்ன பண்ணுவாரு? அவர் விற்கிற பொருளோட விலையெல்லாம் அதிகம் பண்ணுவார்.
உனக்கு விவரம் பத்தலடா.
ஐயோ மகனே, அதை பத்தி யோசிக்கவே இல்லையே.
கஷ்டம் யாருக்கு?
கஸ்டமருக்கு தான்.
அது
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சான்.
ஒத்துக்கிட்டாங்கல்ல, பொண்ணும் பெருசா இருக்கு, இடமும் பெருசா இருக்கு, எப்படியாச்சும் பேசி முடிப்பா. ஐயோ அப்பா.
மாடி அம்மாடி உன்னால நான் துடிக்கிறேன்.
உங்களுக்கெல்லாம் நல்லா கொடுத்து வளர்த்திருந்தா இப்படி கேட்க மாட்டீங்க. போற இடத்துல கொடுப்பான், வாங்கிக்கங்க.
ஹாய் சலோ, I love you.
டேய் தகப்பா, எனக்கு எனக்கு இந்த பொண்ண ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஏய் ஏய் விச்சு, என்னாச்சு? பாதி படத்திலே ஓடுற?
பாதி படத்துக்கே வேட்டி வேர்த்துடுச்சு.
எக்ஸ்கியூஸ் மீ, அந்த முக்குல மட்டும் டிராப் பண்ணிடுறீங்களா? ரொம்ப டயர்டா இருக்கு.
காலில் நடந்து போக தெரியாது. பொண்ணு அழகா அந்த பொண்ணு டிராப் பண்ணி பிக்கப் பண்ண வேண்டியது. ச்சீ.
உங்களை ரோட்ல போனா போதும், புறதுக்குனே வருவாங்க பொறிக்கு பசங்க. பாக்குறேன்.
அப்ப என்ன நடந்தே போக சொல்றீங்களா?
யாரா நீ? போடா.
வண்டி எந்த நவுரி.
டேய், உனக்கு வேணும்டா, உனக்கு இது வேணும், இன்னும் வேணும். நீ இந்த வண்டியில ஏறுன இல்ல, உன் புத்திய செருப்பாலேயே அடிக்கணும்டா.
ஆனா எல்லாம் பெருசா இருக்கு.
அத நானும்
வச்சு வேலை வேலை செய்ய போறேன். நான் தான்டா வேலை செய்ய போறேன். நான் தான் செய்ய போறேன். நான் தான் வேலை செய்ய போறேன். நான் தான்.
ரெண்டு பேருமே வேலை செய்யுங்க.
எப்படி?
நீங்க முன்னால செய்யுங்க, அவரை பின்னால செய்யட்டும்.